ஸ்ரீராமஜயம் ஸ்ரீராமஜயம் என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது தீர்த்து வைத்து கொடுக்கவே ஸ்ரீராமன் வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் இந்த அப்பாவின் கட்டளைக்கு உட்பட்டவை அது யாராக இருந்தாலும் விதிக்கப்பட்ட கர்ம பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும் இது இந்த உலக நியதி ஆனால் உனது கர்ம பலன்களையும் அனைத்து ஜீவராசிகளின் கர்ம பலன்களையும் சேர்த்து நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் நீ செய்யும் அனைத்து பாவ புண்ணியங்கள் அனைத்திற்குமே நான் கணக்கு வைத்திருக்கின்றேன் எனக்கு எதுவுமே தெரியாது என்று மட்டும் நீ நினைக்காதே ஒவ்வொரு செயலுக்கும் தனித்தனியாக கணக்கு வைத்திருக்கின்றேன் எல்லாவற்றையும் செய்துவிட்டு என்னை எப்படி உன்னால் அழிக்க முடிகின்றது சங்கமே எப்படி எனது நாமத்தை இன்று வரை உச்சரித்து கொண்டிருக்கின்றாய் உன் மனதில் எந்த சலனமும் இல்லாமலே இருக்கின்றாய் நான் உனது பாவ மூட்டைகளை சுமந்து கொண்டிருக்கின்றேன் நீ செய்த தவறை உணர்ந்து கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள் என் வாழ்க்கையில் என் மீது முழுமையாக பக்தியை செலுத்து உனக்கு கெட்ட எண்ணங்களை மாற்றுவதற்கு வழி செய்து கொண்டிருக்கின்றேன் உனது சுபாவத்தை மாற்றிக்கொள்ள முயற்சி செய் உனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரங்களை விரைவில் அகற்றி உனக்குள் இருக்கும் கெட்ட சிந்தனைகளை அடியோடு ஒழிக்க போகின்றேன் காத்துக் கொண்டிரு என் கண்மணியே நீ எனது பிள்ளை உன்னை கண்டிக்க புத்தி புகட்ட எனக்கு தான் உரிமை இருக்கின்றது கவலைப்படாமல் இரு நீ மாறப் போகின்றாய் புது வாழ்க்கையை அனுபவிக்கப் போகின்றாய் தைரியமாக இரு நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய் அஞ்சுனி என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய்வாய் பேச முடியாமல் தவிர்ப்பாய் என்னை தேடி அழைத்து ஓடி வருவாய் ஆனந்தத்தில் என்னை பார்த்து அழுது விடுவாய் உன்னை தோற்க விடுவேனா அதற்காகவா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் கவலைப்படாதே நிச்சயமாக உன் அப்பா உன்னை பத்திரமாக கரை சேர்ப்பேன் இது தெரியாமல் இன்று வரை நீ கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய் நம்பிக்கையோடு இரு தங்கமே நம்பிக்கைதான் வாழ்க்கை உன் அப்பா நான் உனக்கு ஒவ்வொரு நிமிடத்திலும் துணையாக இருக்கின்றேன் உனக்கான நல்லது நடக்க போகின்றது தங்கமே ஒரு நாள் வரும் என உனக்கு உனக்கான காலத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் உன்னை காத்திருந்தவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப்போகின்றாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்களின் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்ல போகின்றேன் என் மீதான நம்பிக்கை உனக்கு முழுமையாக இருக்கின்றது அப்படி இருக்கும் தருவாயில் உனக்கு நான் எப்படி நன்மை செய்யாமல் இருப்பேன் உன் இதயத்தில் நான் அமர்ந்திருக்கின்றேன் நீ நினைப்பது திட்டம் போடுவது யோசிப்பது உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் பதிவேடுகள் நீ ரகசியம் என்று உன் மனதில் மறைத்து வைத்திருப்பது இவை எல்லாமே எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும் உன் மனதில் ஏற்பட்ட காயம் துன்பம் மட்டும் எனக்கு தெரியாதா என்ன அனைத்தையும் நான் அறிவேன் மனதால் கூட பிறருக்கு நீ தீங்கு நினைக்காதே பொறுமையுடன் இரு நல்லதை மட்டுமே நினை நீ நிச்சயம் ஜெயமாக வாழ்வாய் என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதம் அன்பும் எப்பொழுதும் உனக்கு உண்டு நீ மகிழ்ச்சி அடைந்து சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய் எனக்கு கண்ணீருடன் நன்றியும் போகின்றாய் அந்த நாள் மிக மிக அருகில் உள்ளது என்பதை மட்டும் நீ நினைவில் கேட்டுவிட்டு நிம்மதியாக நித்திரை கொள் என் தங்கமே நாளை ஒளிமயமான வாழ்வு உணதாவதை நீ உணர்வாய் எவ்வளவு கஷ்டங்களை தான் நான் தாங்குவது அப்பா எனக்கு நிம்மதியான வாழ்வை தாருங்கள் அப்பா என்றுதானே வேண்டினாய் என் தங்கமே விடியும் திருநாளில் எரியும் தீ போல உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரும் நாளாக அமையும் உன்னுடைய அத்தனை கனவுகளும் கைகூடும் நேரம் வந்துவிட்டது தங்கமே நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து விட்டேன் அது நிச்சயம் உன்னுடைய கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள் அப்பா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் உன்னுடைய இந்த சூழ்நிலையில் பணம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய் ஆனால் நிச்சயம் விட்டாய் உன்னை நான் ஒரு பொழுதும் நீ அப்படியே விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சிலர் உன்னுடைய பிரச்சனையை குறித்து அறிந்தும் அறியாதவர்கள் போல் உன்னிடம் நடிக்கிறார்கள் ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய் நீ எங்கும் சென்று அலைய வேண்டாம் தங்கமே உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை நான் உனக்கு தருகின்றேன் நீ அந்த பிரச்சனைகளிலிருந்து இருந்து விடுபட எனது கரம் கொண்டு உன்னை நான் அழைத்து செல்கின்றேன் தங்கமே உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகப் போகின்றது வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயம் விடியும் அது விடியல் என்று காத்துக் கொண்டிரு தங்கமே எதுவும் தானாக தானாக வருவதும் அல்ல அது உதயமாகும் அத்தருணத்தில் ஒரு விதமான தூண்டும் நாளை காலையில் நிச்சயமாக உனக்கு ஒரு விதமான பிரமிப்பான புத்துணர்வு தோன்றும் என்னை புரிந்து கொண்டு முழுமையாக சரணடைய கண்கள் தேடும் நான் உன்னோடு என்றும் என்றென்றும் தொடர்ந்து கொண்டே இருப்பேன் தங்கமே இதுதான் உன் வாழ்க்கை என்று நினைத்து நீ அதை மறுத்துவிட்டு எனக்கு இதுதான் வேண்டும் என்கின்றாய் நான் என்ன செய்வது உன்னிடம் மெதுவாகத்தான் சொல்கின்றேன் கேள் தற்பொழுது இருக்கும் சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன் அதனால் நீ பொறுத்து கொண்டிரு தங்கமே உனக்கு நல்லது செய்யத்தான் நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன் அதை விட்டுவிட்டு எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படுதல் அழுதல் ஆகியவைகளால் உனக்கு எந்த வகையிலும் அது உதவி செய்யாது நீ முதலில் கடந்த காலத்தை பற்றி ஒரு நாளும் நினைக்காதே கசப்புகளை மறந்துவிடு நீ கடந்த காலத்தை பற்றி நினைத்தால் உனக்கு கண்ணீர் தான் வரும் எதிர்காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்காதே உனக்கு அது பயத்தை தான் தரும் இந்த நிமிடம் இந்த நொடி இதுதான் உண்மை அதை அனுபவித்துக் கொண்டிரு நல்லதை மட்டுமே நினை நல்லது உனக்கு நிச்சயமாக நடக்கும் விடியும் ஒவ்வொரு பொழுதையும் சாதாரண நாளாக கருதாமல் நம் இலக்கை அடைய இறைவன் இன்றும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு கொண்டு உன்னுடைய முயற்சிகளை செய்ய தொடங்கு நானும் அதற்கு உனக்கு உறுதுணையாக இருந்து உதவி புரிவேன் தங்கமே உனக்கு நல்லதே நடக்கும் ஸ்ரீராமஜய